வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அற்புதங்களை செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்க மேம்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறபடி அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகளால் நிறைவேற்றுவாராக என்று எழுதியிருக்கிற வேதவசனத்தின்படி அருமையான ஜிம் மாஸ்டர் அம்மா, அப்பா மற்றும் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், ஆண்டவர் இரத்த பாசங்கள் எல்லாருக்கும் அவரவர்களுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளி இவருடைய ஆலோசனையை நிறைவேற்றி இவர்களுடைய ஆண்டவரே சரீர பலவீனங்களை மாற்றி சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினாலே புதிதாக்கி புதிய கிருபையினாலே இவர்களை மூடி பலப்படுத்தி உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எவை எவைகளை சரீரத்துல, பலவீனத்துல, பொருளாதாரத்துல எவை எவைகளை இழந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, இவர்கள் இழந்ததற்கு பதிலாக நூறத்தனையான நன்மைகள், நூறத்தனையான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. புதுக்கோட்டையில் இருக்கிறதான ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜிம் ஆண்டவரே, அந்த பில்டிங் மற்றும் ஆண்டவரே அங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் பொறுப்பேற்றுக் கொள்வீராக. அங்க இருக்கிறதான ஆண்டவரே.